வாங்கண்ணே.
கீழே கொஞ்சம் உட்காருங்க. சாலை மெமோரியல்ஸ் ஐயம்பட்டி, சுபாஷ் சந்திரபோஸ் சிவபரி. இந்த லைன் நம்பர் தோறவையில பின்னாடி வாங்கினேன்.
அண்ணே, கொஞ்சம் கீழே உட்காருங்கண்ணா. அண்ணே கொஞ்சம் கீழே உட்காருங்க, இங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்க பாயிண்ட் போடுறது.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெகுமதி புள்ளி கல்லூரி அணியினருக்கு. இந்த லைன் நம்பர் பின்னாடி தள்ளி இல்லைங்க.
அண்ணே, இந்த போஸ்ட் கிட்ட இருக்கிறவங்க கீழே உட்காருங்கண்ணே. நம்பர் ஒன்று தெரிய மாட்டேங்கண்ணே.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி கீழே உட்காருங்க.
பின்னாடி தள்ளி உட்காருங்க, இல்ல பின்னாடி தள்ளி வாங்கண்ணே.
அப்படியே கீழே உட்காருங்கண்ணே. கீழே கொஞ்சம் உட்காருங்க. மர கீழே உட்காருங்க. கங்கங்குளம் first half first time Ayyampatti A S F Puduppacheri. அதற்கடுத்த ஆட்டமாக பொன்ராஜ் நினைவு கபடி தெற்கு திட்டாங்குளம் டிஎன்விஜி மூவேந்தர் தோணுகால் பி. வீரர் கை வைங்கண்ணே. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். லைன் நம்பர் தள்ளி இருங்கண்ணே.
அண்ணே அண்ணே இந்த போஸ்ட் கிட்ட இருக்கவங்க தள்ளி நில்லுங்கண்ணே.
தள்ளி
தள்ளி நில்லுங்களே, இங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்களா உங்களுக்கு?
லைன் நம்பர் யார் நிக்கும்? இந்த சைடு லைன் நம்பர் யார் நிக்கும்? இல்ல மணி பின்னாடி தள்ளி நிக்கல எல்லாத்தையும்.
கல்லூரில ஐந்து வெகுமதி புள்ளி.
காளியம்மன் கபடி முத்தாநாயக்கம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
கல்லூரில அஞ்சு.
முத்தாநாயக்கம்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். லைன் நம்பர் செடி.
ஏய் லூசு பை,
ஒரு வெற்றி புள்ளிகள் முத்தால் நாயக்கம்பட்டி.
எதுக்கு பறக்கியாங்க? அந்த ஒண்ணு எதுக்குல பறக்கியா?
மாடசாமி எங்க இருந்தாலும் மைதானத்துக்கு வர வேண்டும்.
ரைட் ரைட்,
ஒரு வெற்றி புள்ளிகள் முத்தால் நாயக்கம்பட்டி அணியினருக்கு.
எதுக்குடா அவ்வளவு முயற்சி? சரி வர வேண்டியதானே.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஏய்
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
தொடாத, வேண்டாம். அவன் ஆடிட்டு போட்டு விடுங்க. வேண்டாம்டா, அவனை தொடாத, யாரும் தொடாத, வேண்டாம்.
லைன் நம்பர் சரியா நில்லுப்பா.
தொட்டா மட்டும் தூக்கு, அது வரைக்கும் எவனும் தொடாத, தொட்டா தூக்கு. இல்லை யாரையாவது தொட்டா தூக்கு, அது வரைக்கும் யாரும் தொடாத, வர்றவனை தொடாத, தொட்டா மட்டும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். லைன் நம்பர் சரிப்பா.
ஆதி உனக்கு தானே சொன்னோம், தொட்டா தூக்கு, இல்லை வேண்டான்னு. லூசு மாதிரி போயிருங்க.
இங்க பாருங்க.
எதுக்கு அங்கே போறீ?
தம்பி ரெண்டு ரெண்டு வேலை அதிகமாக பார்த்துலாடு.
அவனை பார்த்துக்கோ, அவனை.
கல்லூரணிக்கு தேர்ட் ரைட். கல்லூரணிக்கு தேர்ட் ரைட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பாயிண்ட் தம்பி, பாயிண்ட் எடுறா. இல்ல பாயிண்ட்.
கல்லூரணி ஐந்து, முத்தாலயம்பட்டி நான்கு. Favour of Kallurani.
Point யாருக்கு? நம்ம தான் இருக்கோம்.
ஆ.
சாலை மெமோரியல்ஸ் ஐயம்பட்டி, சுபாஷ் சந்திரபோஸ் செம்பகபுரி. ஒரு சின்ன ஒரு வெற்றி.
தம்பி, லைன் போட்டு வாடா தம்பி. லைன் போட்டு வாடா தம்பி. லைனை போட்டு வா. பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா வா வா. லைனை போட்டு வாடா.
இந்த ஆட்டத்தில் கல்லூரி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்த ஆட்டமாக சாலை மெமோரியல்ஸ் ஐயம்பட்டி, அதை எதிர்த்து ஆடும் சுபாஷ் சந்திரபோஸ் செம்பகபுரி. அதனை அடுத்து தேவனுக்கு மகிமை ஐயம்பட்டி.